அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal today episode Raghav வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணோம். அதுக்கு அபி வந்து கொஞ்சம் லேட்டாக வரணும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அபிக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் சொல்கிறாங்க. அபி இது மாதிரி இங்கே ஒர்க் பண்ண அப்படின்ற மாதிரியெல்லாம் சில விஷயங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அபி இருந்துட்டு சரி ராகவ் நான் எல்லாம் முடிச்சுட்டு வர கொஞ்சம் எட்டு மணி தான் ஆகுன்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறம் லாவண்யா சுந்தரி கிட்ட என்னதான் நடக்குதான்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலன்றாங்க. இன்னைக்கு லவர்ஸ் டே, கண்டிப்பாக வந்து அவன் வேலன்ஸ் டே அப்போ ப்ரப்போஸ் பண்ணிடுவான், அதுக்கப்புறம் நான் நினச்சாலுமே ராகவ் எனக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு கவலைப்படாத சரியா, நான் ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ தைரியமாக போன்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்புறம் அவங்க போனதுமே ம மறைஞ்சிட்டு இருக்கிற முரளிகிருஷ்ணா வராங்க. வந்ததுமே முரளிகிருஷ்ணா என்னதான் பிளானு அப்படின்றாங்க. அவள் பார்த்து எப்படி சொல்லிட்டு போறா, ஒருவேளை ராகவ் வந்து காதலை சொல்லிட்டு வானோ, அப்படியெல்லாம் நடக்க சான்ஸே இல்லைன்றாங்க. எப்படி நீ சொல்லிக்கிட்டு இருக்க முரளிகிருஷ்ணான்றாங்க. என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குன்ட்டு அவங்களுடைய சூப்பரான ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க. கேட்ட உடனே வந்து சூப்பராக இருக்கு இந்த ஐடியான்றாங்க. இதை லாவண்யா கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக நாம நடக்கிறதும் நம்ம செய்கிறதும் நடக்கும்ன்றாங்க. சரி ஓகே சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ராகவ் ரூம் எல்லாம் ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணிட்டு இந்த ரூமே ரொம்ப அழகாக இருக்கு டெக்கரேஷன் பண்ணிருக்கிறத பார்க்கும்போதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தா அபி ரொம்பவே சந்தோஷப்படுவான்றாங்க. அபி என்னுடைய மனசுல இருக்கிற காதலையும் புரிஞ்சுப்பான்ட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களே வந்து நினைச்சு பார்க்குறாங்க அபி உள்ள வர்றது, அதுக்கப்புறம் ரிங்கை போட்டு அவங்களுடைய காதலெல்லாம் சொல்றதெல்லாம் நினைச்சு பார்த்துச்சு கனவா நான் கூட உண்மையெல்லாம் நினைச்சிட்டேன்னு சொல்றாங்க. அபி இன்னைக்கு நான் உங்ககிட்ட காதலை சொல்லி உன்னை எப்பவுமே கண் கலங்காத பார்த்துப்பேன் அப்படின்ட்டால ராகவ் வந்து ரொம்பவே சந்தோஷமா நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அபி வர டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா வந்து நம்ம வெளியே வெயிட் பண்ணோம், அப்புறம் உள்ள வந்து சர்ப்ரைஸ் ஆகணும்ட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியே வராங்க. டே ராகவ் உனக்கும் அபிக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னுமே வராது என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அபி கொஞ்சம் ஒர்க் இருக்கு முடிச்சுட்டு வரதா சொன்னேன், இப்படியெல்லாம் அபி விட்டுட்டு வராத, இனி வரதா இருந்தால் ரெண்டு பேரும் ஒன்றா வாங்க, சரிங்க பாட்டி இனி அப்படியே இருக்கும்ன்றாங்க. அப்புறமா அபி வந்துட்டான்னு வாங்க. ஆனால் அபி வந்ததுமே வந்து என்ன அபி லேட் ஆயிடுச்சா, சரி வான்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அந்த இடத்துல மதுமிதா இருக்காங்க. மதுமிதாவை பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. உடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கிங், இது மதுமிதா தானேன்னு. அதுக்கப்புறம் மதுமிதா தானே வாங்க, என்ன அபி எப்படி இது அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்கிறாங்க. இது மாதிரி தான் வந்து மதுமிதாவை பார்த்தோன்னு சொல்லிட்டு லாவண்யா ஒரு முக்கியமான ஃபைலை கொடுப்பாங்க ராகவ் கிட்ட கொடுக்க சொல்லி. அப்போ வந்து வெளியே வந்து ராகவ் உங்களுடைய முக்கியமான ஃபைல் லாவண்யா கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுத்துருவாங்க. ராகவ் போகிறத ஒரு மரத்துக்கு பின்னாடி வந்து மதுமிதாவை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அதை லாவண்யாவும் நக்கலாக பார்த்துட்டு அது பாரு மதுமிதா மாதிரியே தெரியுதா அப்படின்னுவாங்க. உடனே அபி போயிட்டு கண்டுபிடிச்சி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்கள் மதுமிதா தானே வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்துருப்பாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறமா ராகவ் இருந்துட்டு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அப்புறம் பாட்டி நீ இறந்து போனதா சொன்னாங்களே மதுமிதான்றாங்க. இறந்துதான் போயிட்டு இருந்தேன், என் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, நான் மட்டும் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன், ஆனால் கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் உயிரோடு இருப்பேன், அப்புறம் இறந்து போயிடுவேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரி கடைசியாக ராகவ் பார்க்கலான்ட்டு நான் எவ்வளோ இது பண்ணேன். அப்போதான் ராகவ் வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு அவன் இப்போ நல்லா இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சரி மறுபடியும் நம்மளால வந்து அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் நான் சைலண்ட் ஆகிட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ டாக்டர் வந்து ரிப்போர்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்தோன்னா இப்போ நார்மலாக ஓகே இருக்கு, ஓகேவா இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதான் ராகவ் ஒரு டைம் பார்த்துட்டு எங்கேயாச்சும் வெளியே ஊருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுன்றாங்க. அப்புறமா ராகவ் போயிட்டு பார்த்துட்டு மதுமிதாவை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல, அந்தளவு ஃபீலிங்கில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.